Chandogya Upanishad part 6 முதல் அத்தியாயத்தில் இரண்டாவது கண்டத்தில் இருக்கும். இதில் வந்து 14 மந்திரம். முதல்ல வந்து பிராண உபாசனத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. 5 பிராணனங்களை பற்றி, அப்புறம் 5 பிராணனும் சேர்ந்தது வந்து முக்கிய பிராணம்னு, அப்புறம் நமது சூட்சும சரீரம், கர்மேந்திரியம், ஞானேந்திரம், அந்த கரணம்லாம் வந்து பிராணனால் கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்புறம் பிராணன், அப்புறம் வளைப்பின்னலாக அது இருந்தால் நாடினும், சலனமாக இருந்தால் அது பிராணனும் சேர்ந்து இது ரெண்டும் சேர்ந்தது தான் முக்கிய பிராணன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டத்தில் இருக்கிற உபாசனைகளை பற்றி சொல்கிறாங்க. குண துவை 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 துவைப விசிஷ்ட பிராண உபாசனம், அப்புறம் குணத்ரய விசிஷ்ட பிராண உபாசனம்னு ரெண்டு உபாசனத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டம் வந்து முடிஞ்சுது. அப்புறம் மூணாவது கண்டத்தில் வந்து அதிதைவதா தியானங்கள் அப்படின்னு 5 தியானங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சூரிய உபாசனா, சூரிய பிராண உபாசனா, வியான உபாசனா, உத்கீத அக்ஷர உபாசனா, காம பூர்ண உபாசனம் அப்படின்னு 5 உபாசனையை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இரண்டாவது கண்டத்தில் வந்துட்டு முதல் உபாசனை வந்து குணத்வைவ விசிஷ்ட பிராண உபாசனா அப்படின்ட்டு ஒரு கதை மாதிரி தேவர்கள் அசுரர்களுக்கு உண்டான போராட்டத்தை நம்ம வந்து புத்திக்கும் மனசுக்கும் உண்டான போராட்டம்னு சொல்லிட்டு அதை நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஸ்ரேயஸ் பிரேயஸ் அதை பற்றி சொல்லிவிட்டு இந்த உபாசனை மூலியமாக எப்படி ஸ்ரேயஸானதுக்கு நம் ஸ்ரேயஸ் வந்துட்டு முக்கியம்னு எக்ஸ்பிளைன் பண்ணி அதனால திடமான வைராகிய புத்தி இந்திரியங்களால் தாக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வைராகியம் வர்றதுக்கான உபாசனையாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க இந்த உபநிஷத்தில். குணத்ரய விசிஷ்ட பிராண உபாசனம், இது வந்து திரயம்னா 3. இதில் வந்து அங்கரிஷிர் உபாசனம், அப்புறம் பிரகஸ்பதி உபாசனம், அப்புறம் ஆயாசிய உபாசனம் அப்படின்ட்டு. இப்போ அங்கரிச உபாசனம் வந்து இந்த உடம்பை வந்து சாராக பிரிஞ்சால் அதில் மீதமாக இருக்க அதோட எசன்ஸ் வந்து ஓம்னு உபாசிக்கிறது. அப்புறம் பிரகஸ்பதி வந்து சோகம் பாவனை பிராண ஈச்சனம்னு சொல்லிட்டு நம்ம ஏர் ஃப்ளோ அதை வந்து கவனிக்கிறது. இப்போ ஆயாசியர் உபாசனைன்றது பேச்சை வந்து கவனிக்கிறது, அது பேச்சை கவனிக்கிறது. இதோட வந்து ரெண்டாவது கண்டம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் மூணாவது கண்டத்தில் வந்துட்டு 5 உபாசனை சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சூரிய உபாசனை, அது வந்துட்டு அது வந்து உபாசனை.
சூரியனுக்கும் எனக்கும் இருக்கிற ஒற்றுமையை meditate பண்ணுறது. அப்புறம் வந்து சூரியன் வந்துட்டு இருள் நீக்கி பயத்தை போக்குது. அதுவே என்னிலும் இந்த உபாசனை பண்ணும்போது என்னுள் இருக்கிற இருள் நீங்கி பயம் போகிறது. அப்புறம் சூரிய பிராண உபாசனை வந்து சூரியனை வந்து சமஷ்டியாகவும் என்னை வந்து வியஷ்டியாகவும் வச்சு உபாசிக்கிறது. அப்புறம் வியானன் உபாசனா, அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அபானன் பிராணனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அது வந்து வியானன்னா அது என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அபானன்னா உள்ளே இழுக்கிறது, பிராணன்னா வெளியில் அனுப்புகிற காற்று. இது ரெண்டும் மீட் பண்ணுற இடம் வந்து வியானன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து வாக்கோட சோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுலேருந்து அதை ரிக்கா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரிக்லேருந்து சாமம், சாமத்துலேருந்து அது ஓமா வந்து உபாசிக்கிறாங்க. இது வந்து அந்த உபாசனையோட இந்த விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் உத்கீத உபாசனம் அதை சொல்லியிருக்காங்க. உத் கீத அதை வந்து மூணாக பிரிச்சும் உபாசிக்கிறாங்க. அது வந்து சொர்க்கமாகவும் அந்தரிட்சமாகவும், உத்தை வந்து சொர்க்கமாகவும், கீயை வந்து அந்தரிட்சமாகவும், தாவை வந்து பூமியாகவும் அப்படி வந்து உபாசிக்கிறாங்க. அப்புறம் உத்தை வந்து சாமமாகவும், கீயை எஜுருவாகவும், தாவை வந்து ரிக்காவும் உபாசிக்கிறாங்க. அப்புறம் வந்து உத்தை வந்து பிராணனாகவும், கீயை பேச்சாகவும், தாவை வந்து ஃபுட்டாகவும் உணவாகவும் உபாசிக்கிறாங்க. இது வந்து உத்கீத அக்ஷர உபாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உபாசனம். அப்புறம் வந்து காம பூர்ண உபாசனம் அப்படின்னு ஒரு உபாசனத்தை பற்றி சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு ஆலம்பனம் வந்து சாமவேதமாகவும் தேவதாவை உத்கீதமாகவும் வச்சு அவங்க உபாசிக்கிறாங்க. உத்த வந்து ஸ்வரங்களாகவும் சரிகமா பாதனிசா அந்த இதாகவும், கீயை வந்து சந்தஸாகவும் ராகமாகவும், தொம்மை வந்துட்டு திசைகளாகவும் வச்சு தியானிக்கிறாங்க. இதை வந்து தியானிக்கிறவங்களுக்கு அவங்க எல்லா ஆசைகளும் பூர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லி இந்த உபநிஷத்தில் சொல்கிறாங்க. நன்றி.